Hi guys, Tamizhan sanda kozhi, நான் உங்கள் வினோத். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகளுக்கு வரும் இந்த வெள்ளை கழிச்சலை எப்படி குணப்படுத்துன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாருன்னா வியூஸ் யாருன்னா பார்க்க முடியும், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ வந்து வாங்க காணொலி போகலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை கழிச்சி நோய் எதனால் வருது பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வெள்ளை கழிச்சல் வராமல் இருக்க நம்ம ஆர்டிகே ஊசி போடுவோம், தடுப்பூசி ஒன்று போட்டுருவோம். அப்படி போட்டும் வந்துடுச்சு, எனக்கு டைம் இல்லை போடுறதுக்கு, எனக்கு வந்து இப்போ நம்ம கோழிக்கு வந்து இப்போ வெள்ளை கழிச்சி நோய் வந்துடுச்சு, இப்போ அதை வந்து நம்ம எப்படி குணப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த வெள்ளை கழிச்சி நோய் வந்துட்டாலே போதும், அதை வந்து காப்பாற்ற முடியாது, ஐயோ எல்லா கோழிக்கும் வந்து பரவிடும், அவ்வளோதான் எல்லாமே போச்சுன்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்க தேவையில்ல, ஈஸியாக வந்து அந்த வெள்ளை கழிச்சி நோயை வந்து நம்ம குணப்படுத்திடலாம். ஒரு எளிய முறையில் நம்ம தீர்ப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை கழிச்சி நோய் வருதுன்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சளி பிடிக்கும். எந்த ஒரு நோயாக இருந்தாலுமே சரி, அறிகுறி முதல்ல வந்து கோழிகளுக்கு வந்து சளி தான் ஆரம்பித்து வைக்கிறது எல்லாத்துக்குமே. சரிங்களா? முதல்ல வந்து சளி பிடிச்சிக்கும். அப்புறம் வந்து தீனி வந்து எடுக்காது, சேவை வந்து குடிக்கிட்டே நிற்கும். தலையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுன்னா, ரெக்கை அடியில் போயிட்டு தலையை எடுத்துகிட்டு போய் அதோட தலையை எடுத்துகிட்டு போய் ரெக்கை அடியில் கொடுத்துக்கும். ஏன்னா அப்போ ஃபஸ்ட்டு சளி பிடிக்கும், ரெண்டாவது வந்து ஜுரம் அடிக்கும். ஜுரம் அடிக்கும் போது என்ன பண்ணுன்னா, அதனால் அதோட ஹீட்டை வந்து இப்போ வெளியே வந்து நார்மலாக தலையை வச்சுட்டு இருக்காது. இப்படி சில கோழிங்க வைக்குங்க, சில கோழி வந்து அந்த தலையை திரும்ப ரெக்கைங்க வச்சுக்கும். ஏன்னா அது குளிரும், அதாவது ஜுரம் வந்துடும். மூணாவது பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக கழியும், ஃபஸ்ட்டு பச்சை தண்ணி மாரி கழியும். ஃபுல்லாக தண்ணி குடிக்கிறது ஃபுல்லாக அப்படியே மோஷனாகவே வெளியே தண்ணியாகவே போகும். அப்புறம் வெள்ளை கலரில் கழியும். இதை வச்சு நீங்கள் வந்து வெள்ளை கழிச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வெள்ளை கழிச்சு எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தாலும் உடனே அட்டாக் ஆகிடும். நம்ம ஆர்டிகே ஊசி போடலாலும் சிலதுக்கு வந்து அட்டாக் ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து எப்பப்போ ஆர்டிகே ஊசி போடணுன்ட்டு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் ஆர்டிகே போட்டு, ஆர்டிகே நான் ரெகுலராக தான் எல்லா வேக்சின் போட்டு வரேன். அப்போயும் எனக்கு கோழிக்கு வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது நீங்கள் அதை எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்தாலுமே உடனே அட்டாக் ஆகிடும். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து எல்லாம் போட்டிருப்பீங்க நீங்கள், அதை விட்டுருங்க. சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு வெள்ளைக்கழிச்சி நோயான மருந்து பார்த்தீங்கன்னா, சரியாக இப்போ வெள்ளைக்கழிச்சி நோய் வந்துருச்சு, காலைல அந்த பொட்டையை எதாக இருந்தாலும் சரி தான் எடுத்து ஃபஸ்ட்டு கூண்டில் வச்சுடணும், தனிமைப்படுத்திடணும். அதுக்கிட்ட வந்து எந்த கோழியுமே சேராத அளவுக்கு தனியாக ஒரு கூண்டில் போட்டு வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ காலைல எடுத்து கோழியை எடுத்து என்ன பண்ணால், சளி லைட்டாக, அதாவது சுட தண்ணி தான் நம்ம எப்போயுமே யூஸ் பண்ணணும். எந்த கோழியாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் சரி தான், ஃபஸ்ட்டு நம்மளுக்கு சுட தண்ணி தான். அதாவது நம்ம கை சுடுற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஒரு வெத வெதன்னு, சரிங்களா? அந்த அளவுக்கு சுட வச்ச தண்ணியை அழகாக கொஞ்சம் மூஞ்சிலாம் கழுவி விட்டு கொஞ்சம் சளி தட்டி எடுத்துக்கணும். காலையில் வந்து சளி தட்டி எடுத்துகிட்டு பிறகு காலை ஃபஸ்ட்டு சளி தட்டி எடுத்துடணும். சளி தட்டி எடுத்துகிட்ட பிறகு அதாவது எளிய முறையில் ஜீரணமாக தனியாக கொடுக்கணும். கம்பு, கேவுரு, அந்த கோதுமை, கொள்ளு கிள்ளு எதையுமே வைக்கக்கூடாது. இது எல்லாமே செரிமானம் அவ்வளோ சீக்கிரம் செரிமானம் ஆகாதுங்க. அரிசியும் இதுலேயும் சேர்க்கக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகாது, ரொம்ப நாளை எடுத்து ஒரு நாளே எடுத்துக்கிறது இதெல்லாம். தயவு செஞ்சு இந்த நோய் வந்த கோழி எந்த நோய் வந்தாலும் சரி தான், ஃபஸ்ட்டு இந்த கம்பு, கேவுரு, இந்த அரிசி இதை வச்சு தவிர்த்துருங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து பயங்கரமான கடுமையான செரிமானம் ஆகக்கூடிய பொருட்கள். இது எளிய முறையில் செரிமானம் ஆகணும்னா இட்லி, பிஸ்கெட்டு, ரஸ்க்கு இதை வந்து கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு நல்லா அப்படியே குடிச்ச சுடு தண்ணி நம்ம ஆல்ரெடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் அந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி தான், பிஸ்கெட்டு ரஸ்க்கு எதாக இருந்தாலும் சரி தான். இல்லை இட்லி இருக்குன்னா கூட இட்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி அப்படியே பிசைஞ்சு அது கூட குளுக்கோஸு போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ரெண்டு உருண்டை போட்டு விட்ருங்க. அப்படி இல்லைன்னா என்கிட்ட ரஸ்க் இருக்குது இல்லை பிஸ்கெட் இருக்குன்னா அதை ஒரு 3-4 பிஸ்கெட் போட்டு கொஞ்சம் அழகாக கட்டி மாரி அழகாக சின்ன சின்ன அழகாக இவ்வளோ பெருசு அது ஒரு உருண்டை மாரி உருட்டி உள்ளுக்கு கொடுத்துருங்க. காலையில் வெறும் வயித்துல இந்த எளிமையான இந்த உணவு வந்து இதை தான் கொடுக்கணும். நம்ம இதை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு வரணும், சரிங்களா? ஒரு சரியாக உணவு கொடுத்துட்டு முடிச்சு 10 நிமிஷம் கழித்து அமாக்சிலின் 250 நான் ஸ்க்ரீன்லேயே போடுறேன். டியூப் மாத்திரை மாதிரி இருக்கும். ஒரு மாத்திரை அழகாக அந்த டியூப்பை அழகாக எடுத்துகிட்டு கொஞ்சமான சுடு தண்ணியில் அதை சுடு தண்ணி கிளாஸில் ஊற்றி ஏதோ ஒரு பாலாடையிலே இதில் அதில் கொஞ்சமாக அந்த சுடு தண்ணியை ஊற்றி அந்த அமாக்சிலின் 250 கேப்ஸில் பிரித்து அந்த மாத்திரை வந்து அதில் கொட்டிடுங்க. உங்களுக்கு வந்து நான் ஸ்க்ரீன்லேயே போடுறேன், சரிங்களா? அதில் கொட்டிட்டு நல்லா கையை விட்டு கலங்கினாலே போதும். அழகாக அதே மாவு மாதிரி தான் இருக்கும், சீக்கிரம் கரைஞ்சிடும். அது அழகாக நீங்கள் சிரஞ்சு வச்சு இழுத்தாலும் சரி தான், இல்லை பாலாடை மூலியமாக அதில் ஊற்றி கோழிக்கு உள்ளே கொடுத்தாலும் சரி தான். சிரஞ்சு மூலம் இழுக்கும் மாதிரி சிரஞ்சில் இருக்கிற மாதிரியா இருந்தால் வாய்க்குள்ளே வச்சு பொறுமையாக அடிச்சு விடுங்க, சரிங்களா? இஸ்ஸுன்னு அடிச்சிங்கன்னா நாசியில் ஏறிக்கும். அப்புறம் சேவை வந்து சில சேவை வந்து ஃபாட்டிலே காலி ஆகிடும். சில சேவை வந்து சளி அழகி இன்னும் 2-3 நாள்லேயே சேர்த்து போய்டும். சரி, நாசியில் வந்து ஏறாத அளவுக்கு, அதாவது உள் கவுலில் இந்த கீழ் கவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அப்படியே படுற மாதிரி சும்மா கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டாக அப்படியே முழுங்குற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சுட்டு சரியாக ஒரு அரை மணி நேரம் கழித்து பேராசிஸ்டம்னு ஒரு மாத்திரை, அது நீல கலரில் இருக்கும், அது அட்டை நீல கலரில் இருக்கும். நான் ஒரு ஸ்க்ரீனில் போடுறேன், சரிங்களா? அது பேர் நான் தப்பாக சொல்லியிருந்தா கூட நான் ஸ்க்ரீனில் போடுறேன் அந்த ஃபோட்டோவை. அதில் ஒரு மாத்திரை வாங்கிக்கிங்க, அதை பாதியே போட்டுங்க. ஏன்னா அது 500 தான் கிடைக்கும். அதை பாதி மாத்திரை கட் பண்ணி அதையும் கரைச்சி அரை மணி நேரம் கழித்து, சரிங்களா? அந்த அமாக்சிலின் 250 கொடுத்துட்ட பிறகு அரை மணி நேரம் கழிச்சு பேராசிட்டமால் மாத்திரை அதை கரைச்சி அழகாக இதையும் உள்கவுலில் வர மாதிரி உள்ளுக்கு கொடுத்துருங்க, சரிங்களா? ரெகுலராக இதை வரணும். இது பண்ணிட்டு வந்துட்டீங்களா? அது அப்புறம் மதியம் ஆகிடும். மதிய உணவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே கம்பல்சரி நான் மொதல் சொன்னேன் பார்த்தீங்களா, சீக்கிரம் செரிமான உணவாக தான் கொடுக்கணும். இப்போ மதியம் வந்துடுச்சு, என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா OFM tonic நான் ஸ்க்ரீனில் போடுறேன், சரிங்களா? அந்த ஃபோட்டோவை அதை வந்து அதை ஒரு அரை ml அரை ml சிரஞ்சில் கொஞ்சம் இழுத்து அதேமாதிரி உள்ளுக்கு கீழ் கோடில் பற மாதிரி அப்படியே உள்ளுக்கு கொடுத்துருங்க. அழகாக முழுங்கிடாது, சரிங்களா? அதை கொடுத்து மிச்சிட்ட பிறகு அப்புறம் என்ன பண்ணால் ஒரு அதாவது இரவு பார்த்திங்கன்னா லிவர் டு ஃபிட், அது லீவ் 52 டானிக்கு. நான் கொஞ்சம் வளர்றேன், நான் ஸ்க்ரீனில் போடுறேன், உங்களுக்கு தெரியும். லீவ் 52 அதாவது லிவர் டானிக்னு சொல்லுவோம். அதை வந்து ஈவினிங் அது ஒரு அரை ml இழுத்து உள்ளுக்கு கொடுத்துருங்க. இது ரெகுலராக ஒரு 12 நாளைக்கு ரெகுலராக பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சரியாயிடும். குடிக்க தண்ணியில் எனி டைம் இருக்கணும்னா சுட தண்ணி தான் வைக்கணும், மற்றபடி எந்த தண்ணியும் வச்சிடாதீங்க, சரிங்களா? கோழி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, எந்த கோழியும் சேராமல் தனிமைப்படுத்திருங்க கோழி. ஏன்னா வெள்ளை கழிச்சு நோய் வந்துருச்சுனாலே போதும், அது சீக்கிரம் நம்ம எத்தனை கோழின்னு வச்சாலும் சரி தான் கம்ப்ளீட்டாக எல்லா கோழிக்குமே பரவிடும். அதாவது பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சு நோய் வந்து கூண்டில் வச்சுருங்க, சரிங்களா? இதுதான் வெள்ளை கழிச்சான மருந்து. அதாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்னு தெரியல, நான் மறுபடியும் இன்னொரு டைம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதாவது சொல்கிறேன். காலையில் சளி தட்டி எடுத்துடணும். அமாக்சிலின் 250 அது ஒரு மாத்திரை கரைச்சி உள்ளுக்கு கொடுத்துருங்க. அரை மணி நேரம் கழித்து பேராசிட்டமல் அதை பாதி மாத்திரை அதை கரைச்சி அரை மணி நேரம் கழித்து உள்ளுக்கு கொடுத்துருங்க. மதிய டைமில் OFM tonic அதை ஒரு அரை ml. Night leave 52 tonic நான் எல்லாமே ஸ்க்ரீனில் போடுறேன், சரிங்களா? எல்லாமே இதை ரெகுலராக ஒரு 12 நாளைக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து எந்த கோழியாக இருந்தாலும் அழகாக ஈஸியாக, அதாவது வெள்ளைக்கழிச்சி நோயை வந்து நம்ம ஈஸியாக காப்பாற்றிடலாம். இதான் வெள்ளைக்கழிச்சி நோய் வந்து நாங்கள் இதை தான் காலங்காலமாக எங்கள் கோழிக்கு வந்துருச்சுன்னா எங்கள் கோழிக்கு வராது. நாங்கள் தான் நம்ம வந்து எப்பவுமே கண்ணுக்குள்ளே வச்சு தான் நம்ம கோழிகளை எப்பவுமே பார்த்துப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வேக்சின் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரதுனால எங்களுக்கு இந்த கோழியும் வராது. நாங்கள் அப்படி வந்தாலும் எந்த மாதிரி கோழிக்கு வரும்னா, நாங்கள் வெளியேருந்து எடுத்துகிட்டு வரோம். இப்போ நம்ம ஜதைக்கு வருது, இப்போ நம்ம ப்ரீடிங்க்கு ஒரு கோழி வருதுன்னா அந்த மாதிரி கோழிகள் திடீர் வந்தால் தான் அதுங்களும் அதிகமாக வராது. ஏன்னா அவங்ககிட்டேருந்து எல்லாமே பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி வர்ற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி கோழிகள் தான் எங்கள் கோழி எங்கள் ஷெட்டுக்கு வந்து வர்றது, சரிங்களா? வந்தால் நாங்கள் வந்து இந்த மாதிரி இதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். எங்கள் கோழிக்கு வந்து 100% நான் சொல்கிற மருந்து வந்து எங்கள் கோழிக்கு வந்து ரிசல்ட் சூப்பராக தருது, சரிங்களா? முக்கியமாக கோழி வளர்க்குற நம்மளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? அப்படியே லைக் பண்ணுறேங்க. முக்கியமாக நான் சொல்கிறது புரியலனா, இல்லை எனக்கு இந்த மருந்து கேட்கவே இல்லை, எனக்கு இல்லை அப்படி இப்படி ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு கோழியில் எந்த மாதிரி நோய் வந்தாலும் சரி தான், நம்மளோட யூடியூப் சேனலில் பல்வேறு வீடியோக்கள் போட்டிருக்கு. ஆணிக்காலுக்கு எப்படி சரி பண்ணுவது, சளி எப்படி சரி பண்ணுவது, இந்த கரகர பிரச்சனை, தம்முக்கு எப்படி போகிறதுன்னு பல்வேறு வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதையும் போயிட்டு நீங்கள் பாருங்கள், மிஸ் பண்ணாமல், சரிங்களா? Bye friends.